தர்மபுரி மாவட்டத்தில் கிறிஸ்தவர்களின் தவக்காலம் தொடங்கியது. தவக்காலத்தின் முதல் நாளான சாம்பல் புதன்கிழமையை முன்னிட்டு தர்மபுரி தூய இருதய ஆண்டவர் பேராலயத்தில் சிறப்பு பிரார்த்தனை நடந்தது. தர்மபுரி மறை மாவட்ட முதன்மை குரு அருள்ராஜ், உதவி பங்கு தந்தை ஆரோக்கிய பிரதீப் ஆகியோர் சிறப்பு பிரார்த்தனை நடத்தினர். இதில் திரளான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு வழிபட்டனர். முதன்மை குரு அருள்ராஜ் அவர்கள் கிறிஸ்தவர்களுக்கு சாம்பல், நெற்றியில் சிலுவை அடையாளம் இட்டு வாழ்த்தினார். தவக்காலங்களில் கிறிஸ்தவர்கள் அசைவங்கள் உண்ணாமலும் தலையில் பூ வைக்காமலும் ஆடம்பர செலவுகளை குறைத்து செலவினங்களுக்கான பணத்தை உண்டியலில் சேமிப்பார்கள். அதற்கான உண்டியலை கிறிஸ்துவ ஆலயங்களில் வழங்குவார்கள். இந்த சிறப்பு நிகழ்ச்சியில் நூற்றுக்கணக்கான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு வழிபட்டனர். ஒருங்கிணைப்பாளர் மத்தியாஸ் அவர்கள் இதற்கான ஏற்பாடுகளை செய்திருந்தார்.